வணக்கம் மக்களே. மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு இந்தியா முழுவதும் நடைபெற்றது. அது நேற்றுக்கு தமிழ்நாட்டிலே நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வை எழுதினாங்க. இந்த தேர்வை பற்றி தமிழ்நாட்டில் நீட் தேர்வு அப்படிங்கிறது கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே ஒரு அரசியல் ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது மிகையாகாது. தமிழ்நாட்டு மட்டும் விலக்கு வேணும், அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு, தங்கை அனிதாவின் மரணம், அதுக்கப்புறம் நீட் தேர்வு ரத்து தொடர்பாக ஆளுங்கட்சி எதிர்கட்சி இவங்களுக்கிடையே உள்ள இந்த போர் அறிக்கை, அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஆட்சிக்கு வர்றது, நாங்கள் வந்தால் நீட் தேர்வை ரத்து செஞ்சோம் அப்படிங்கிற உறுதிமொழி போன்ற இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருக்குது. ஆனால் இப்போ நீட்டோட வரலாற்றில் நேற்றுக்கு நடந்த தேர்வு வந்து ஒரு முக்கியமான வித்தியாசமான ஒரு தேர்வுன்னு சொல்லி சொல்லலாம். நீட்டு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் இந்தியாவில் அங்கங்கே இங்கும் அங்குமாக ஒவ்வொரு மாநிலத்தில் அமல்படுத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்டால் கூட நீட் தேர்வுக்கு முன்னாடி வந்து A I P M T All India Pre Medical Test அப்படின்னு சொல்லி பல்வேறு தேர்வான தேர்வுகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதில் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக, அதாவது கடந்த முப்பது இருபத்தஞ்சி முப்பது வருடங்களாக எந்த ஒரு தேர்விலுமே இந்த மாதிரி மெடிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டில் நேற்றுக்கு நடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீட்டு தேர்வு மாதிரி ஒரு டஃப்பான ஒரு கடினமான தேர்வு இல்லை அப்படிங்கிறதான் மாணவர்கள் உட்பட கல்வியாளர்கள் இந்த தேர்வுக்கு தயார் பண்ணி கொண்டு இருக்கிற அந்த கோச்சிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து பள்ளி ஆசிரியர்கள் வரைக்கும் சொல்லக்கூடிய கருத்து. நேற்றுக்கு நடந்த தேர்வில் என்ன அப்படி ஒரு முக்கியமான ஒரு இது அப்படின்னா, இந்த தேர்வில் வந்து எல்லா பகுதியிலுமே வந்து கடினமாக கேட்கப்பட்டது. எப்பயுமே சாதாரணமாக நீட் தேர்வை பொறுத்த மட்டும் நான்கு பகுதிகள், அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி அப்படிங்கிறதுல ஒரே ஒரு பார்ட்டு மட்டும் அல்லது ரெண்டு பார்ட்டு, ஒரு பார்ட்டு டஃப்பாக இருக்கும், ரெண்டாவது பார்ட்டு மாடரேட்டாக இருக்கும், மீதி ரெண்டு பார்ட்டு வந்து ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த தேர்வு நடத்தக்கூடிய நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுடைய மனநிலை, அவங்க வந்து ஏன்னா இந்த தேர்வு எழுதுறது ப்ளஸ் டூ முடிச்சோன்னே எழுதக்கூடிய அந்த மாணவர்கள் அவங்க வந்து பதினஞ்சு வயசு பதினாறு வயசில் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய அந்த சைக்காலஜிக்கல் அந்த ஒரு ஃபீலிங்ஸை வந்து உடச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து ஒரு பார்ட்டு ஏதோ அவன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரான், அந்த தேர்வு எழுதையில் ஒரு பார்ட்டு கஷ்டமாக இருந்தால் கூட இன்னொரு பார்ட்டு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று, இது வந்து நாடு முழுவதும் கிட்டத்தட்ட இருபது லட்சம் மாணவர்கள் எழுதுகிற சமயத்தில் அவங்களாம் வந்து துவண்டு போகக்கூடாது அப்படின்னு. இப்போ மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ், போட்டித் தேர்வுகள், அரசு பணிகள் இதெல்லாம் கூட சில சில நேரத்தில் டஃப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா அது இருபத்தோரு வயசுக்கு மேலே ஒரு அடல்ட்டு, அதாவது ஒரு வயது வந்த இளைஞன் தான் எழுதுவான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த நீட்டுங்கிறது அதாவது பன்னிரெண்டாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் தான். ஸோ அவங்களாம் வந்து இன்னும் அந்த குழந்தை டீனேஜ் அதுக்குள்ளே தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்களுடைய மனநிலையை வந்து சிதைக்காதபடி எப்பயுமே வந்து என்டிஏ, இதுக்கு முன்னாடி இந்த சிபிஎஸ்சி இவங்கெல்லாம் வந்து நடத்திக்கிற இந்த தேர்வுகள் வந்து ஓரளவுக்கு மாடரேட்டாக தான் இருக்கும். சில நேரங்களில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நேற்றுக்கு நடந்த இந்த நீட் தேர்வானது முற்றிலுமாக ரொம்ப டஃப்பாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குறிப்பாக ஃபிசிக்ஸ் பார்த்திங்கன்னா ஸோ டஃப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டு அதில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, டிஃபிகல்ட் லெவல்ஸ் வந்து நாற்பத்தஞ்சு கேள்வியில் வந்து இருபது கேள்வி யாருமே தொட முடியாது. மீதி உள்ள இருபத்தஞ்சி கேள்வியில் மாடரேட்டு, டிஃபிகல்ட்டு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஈஸியான கேள்வி, ரொம்ப எளிமையாக உள்ளது ஒரு மூணு நாலு கேள்வி அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. சரி, இதில் இன்னும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஃபிசிக்ஸில் வந்து கேட்கப்பட்ட கேள்வி ஐஐடி ஜேஇ எக்ஸாமினேஷன்ஸில் அட்வான்ஸ்டில் கேட்கப்பட்ட கேள்விகள் ரெண்டு மூணு கேள்வியாகவும், ஜிமேட்டில் கேட்கப்பட்ட கேள்விகள் அதில் கே ஒரு ரெண்டு கேள்விகள்லாம் நேற்றுக்கு வந்ததாக சொல்கிறாங்க. சாதாரணமாக இந்த கேள்விகளை வந்து ஒரு ஒரு மாணவனால் அஞ்சு நிமிஷத்துக்கு குறையாமல் போடவே முடியாது அப்படின்னும், பொதுவாக நீட் தேர்வு போன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நேற்றுக்கு நடந்த நீட் தேர்வுக்கு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கொரோனா காலத்துக்கு முன்னாடி இரநூறு கேள்விகள் இருக்கும். மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்து ஆப்ஷன் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீட்டை பொறுத்த மட்டும் அந்த ஆப்ஷன்லாம் எடுக்கப்பட்டு முற்றிலும் த்ரீ ஹவர்ஸ் மூணு மணி நேரத்துக்குள்ளே வச்சதுனால கிட்டத்தட்ட ஒரு கொஸ்டின்ஸ்க்கு ஒரு நிமிஷம் அப்படிங்கிற டைம் ஸ்கேலில் தான் நேற்றுக்கு தேர்வு வந்து ஃபிக்ஸ் ஆகப்பட்டுச்சு. ஸோ அதனால் மாணவர்களுக்கு வந்து அந்த டைம் வந்து நெருக்கடி வந்து நேரம் நெருக்கடி வந்து கடுமையாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் நேற்றுக்கு நடந்த இந்த ஃபிசிக்ஸ் தேர்வோட ஒவ்வொரு கேள்வியுமே கிட்டத்தட்ட வாசிக்கிறதுக்கே நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆகி எல்லாமே வந்து கணக்கு போட்டு டிரைவ் பண்ணி அது ஒரு ஃபார்முலா போட்டு கொண்டு வர மாதிரியும் எல்லாமே highly advanced. I I T J E E mains அட்வான்ஸில் கூட இந்தளவுக்கு டஃப்பான கேள்வி கேட்கறதில்ல, அந்தளவுக்கு நேற்று கேட்டிருந்ததாகவும் ஃபிசிக்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாகவும் கேட்டிருந்தாங்க. குறிப்பாக இந்த மாதிரி கேள்விகளில் வந்து அரசு பள்ளியில், தமிழ்நாடு அரசு பள்ளியிலலாம் படிக்கக்கூடிய மாணவர்களாலாம் இந்த மாதிரி கேள்விகள்லாம் எதிர்கொள்ளவே முடியாது அப்படிங்கிறது தான் கல்வியாளருடைய கருத்து. இப்போ இது வந்து ஃபிசிக்ஸ் பார்ட்டை பொறுத்த மட்டும் இல்லை, கெமிஸ்ட்ரி பார்த்த பொ கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் அதுவுமே கூட ஃபிசிக்ஸ் லெவலில் கஷ்டமாக இல்லாட்டினாலும் ஆனால் எளிமை அப்படின்னு சொல்லவே முடியாது. அதுவுமே கூட நிறையா கேள்விகள் டஃப்பாக இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அதேமாதிரி என்சிஆர்டிலேருந்தும் அவுட் ஆஃப் என்சிஆர்டிலேருந்தும் கேட்கப்பட்டுச்சு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ரெண்டு மூணு கேள்விகள் நிறையா கேள்விகளுக்கு நேரடியாகவே ஆன்சர் வராமல் ரொம்ப யோசிக்கக்கூடிய கேள்விகளாக வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் இல்லை. அதுக்கு எப்பவுமே அதுக்கடுத்து நீட் தேர்வை பொறுத்த மட்டும் ரொம்ப எளிமையான ஒரு பார்ட் இது அப்படின்னா அது பயாலஜி, பாட்டனி, சுவாலஜி தான். ஈஸியாக முந்நூற்றி அறுபது மார்க் ஸ்கோரிங் எடுக்கக்கூடிய இந்த பார்ட்லேயுமே வந்து நிறையா கேள்விகள் ரெண்டு மூணு கேள்விகள் அவுட் ஆஃப் என்சிஆர்டி அப்படிங்கிற மாதிரியும் இந்த கேள்விகள் வந்து நேரடியாக உடனே பதில் சொல்ல முடியாத மாதிரியும் ரொம்ப டஃப்பாகவே இருந்துச்சு, சுற்றி சுற்றி கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க சொல்ல மாணவர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ ஏன் வந்து இந்த நீட் தேர்வு வந்து இந்தளவுக்கு டஃப்பாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலேருந்து எந்த ஒரு நீட் தேர்வுமே இந்தளவுக்கு நாலு பார்ட்டுமே டஃப்பாக இருந்ததே கிடையாது. ஒவ்வொரு தேர்வுலையும் ஒரு ஒரு பார்ட்டு, அதாவது ஒன்று ஒரு ட்ரிப்பு ஃபிசிக்ஸ் டஃப்பாக இருக்கும், அடுத்த வருஷம் கெமிஸ்ட்ரி டஃப்பாக இருக்கும், சில சமயம் பாட்டனி கூட டஃப்பாக இருக்கும், சில சமயம் சுவாலஜி கூட டஃப்பாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரீசன் அசசன், அதாவது which is a correct reason, correct correct explanation அப்படிங்கிற பார்ட்லாம் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் கொண்டு வரப்பட்டது. அதெல்லாம் வந்து மாணவர்கள் வந்து புரிதலோட எந்த அளவுக்கு ஆன்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நீட்டு அப்படிங்கிற கான்செப்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து கொண்டு வந்ததுக்கப்புறம் கூட நே நீட்டு தேர்வு நேற்றுக்கு நடந்தது மாதிரி ஒரு டஃப்பாக இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது காரணம் என்ன அப்படின்னா, இந்த தேர்வு நடத்தக்கூடிய என்டிஏ, நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி, இது மீது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட்டில் நடந்த இந்த பேப்பர் லீக் அவுட்டு, அதனால் ஏற்பட்ட குளறுபடிகள், இதனால் வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் பயங்கரமான இந்த என்டிஏ என்டிஏ மீது சரமாரி குற்றச்சாட்டுகள், அதாவது ஒரு தேர்வு கூட நடத்த முடியாதா அப்படின்னு உச்சநீதிமன்றம் என்டிஏ பார்த்து கேள்வி கேட்டதுனால இது வந்து ஒரு மத்திய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய இழுக்கானதுனால இது எதிர்கட்சிகள்லாம் எடுத்துகிட்டு பேசுனதுனால இதுக்காக ஒரு கமிட்டியெல்லாம் போட்டு அந்த கமிட்டியோட அறிக்கை இதெல்லாம் பல இது பண்ணி இந்த கம்மி தேர்வை வந்து ஆன்லைனில் நடத்தலாமா ஆஃப்லைனில் நடத்தலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி நேற்றுக்கு வந்து இந்த தேர்வு நடத்தியிருக்காங்க. ஸோ அதனால் என்ன முக்கியமான காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தேர்வு இவ்வளோ டஃப்பானது காரணம், முக்கியமான காரணம், முதல் ரீசன் இந்த போன வருஷம் கொஸ்டின் லீக் அவுட் தான் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக சொல்கிறாங்க. சரி, இதனால் என்ன சார் இம்பேக்ட் அப்படின்னா, வரப்போகிற காலங்களில் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறத யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து க சமூக வலைதளங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் இந்த கோச்சிங் இன்ஸ்டிடியூஷன், இந்த ட்ரைனிங் பயிற்சி கொடுக்குறவங்க எல்லாருமே இந்த தேர்வை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வரப்போகிற காலங்களில் எப்படி இருக்கும்னு யாராலையும் ப்ரிடிக்ஷன் பண்ணவே முடியாது. அந்தளவுக்கு தான் வந்து இனிமேல் வரக்கூடிய நீட் தேர்வுலாம் இருக்கும். அப்போ இந்த நீட் தேர்வுக்கு வந்து இந்த வருஷம் கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இது வரைக்குமே வந்து யாருமே இந்த மாதிரி seven twenty seven twenty score பண்ணியிருக்கோம். இன்றைக்கி கீழே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நிறையா கோச்சிங் கிளாஸஸ்ஸு. போகிற நீட்டில் கேட்கப்பட்ட அந்த அத்தனை கேள்விகளுக்குமே வந்து நூற்றி ஐம்பது கேள்விகளுக்குமே வந்து விடைகள் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று ஒரு பத்து கொஸ்டின்ஸ், ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸுக்கு தான் ஆம்பிக்யூட்டி இல்லை இருந்தால் கூட மோரலஸ் தெரிஞ்சிச்சு, நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தெரிஞ்சாலும் கூட யாருமே வந்து seven twenty seven hundred cross பண்ண மாதிரி சொல்லலை. அதனால் கட் ஆஃப் கண்டிப்பாக குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ குறையும் அப்படிங்கிறாங்கன்னா, போன வருஷம் கட் ஆஃபை காட்டிலும் நூறு மார்க்கு குறைஞ்சது கம்பல்சரியாக குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓவராலாக சில பேர் நூற்றி ஐம்பதுங்கிறாங்க, சில பேர் நூற்றி இருபதுங்கிறாங்க, சில பேர் நூற்றி எண்பது, இது வெறும் எண்பது குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதாக இருந்தாலும் எந்த க இது எந்த ரேங்கிங், எந்த நீங்கள் கேட்டகரியாக இருந்தாலும் சரி, B C, M B C, S C, S T, O C எந்த கேட்டகரியாக இருந்தாலும் நீங்கள் நீட் தேர்வில் எழுநூற்றி இருபதுக்கு ஒரு ஐநூற்றி ஐம்பது எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அரசு கல்லூரியில், அரசு மெடிக்கல் காலேஜில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி இந்த தேர்வை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய கல்வியாளர்கள்லாம் சொல்கிறாங்க. எது எப்படியோ, ஆனால் மாணவர்கள் வந்து துவண்டு போகாதீங்க. எப்பயுமே சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான், நல்லா படிக்கிற மாணவர்கள் எப்படி கேள்விகள் கேட்டாலும் சரி அவங்க உள்ளே வந்துடுவாங்க, அவங்களுக்கு வந்து பயம் கிடையாது அப்படிங்கிறதான். அதே மாதிரி இந்த மாதிரி கேள்விகள் கேட்டால் யார் வந்து ரொம்ப துவண்டு போவாங்க அப்படின்னா, முத முதல்ல ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதிட்டு இந்த தேர்வு எழுதி வரவங்க இந்த கொஸ்டினை பார்த்து மிரட்சி அடைஞ்சிருவாங்க. ஏன்னா இவ்வளோ ட கஷ்டமாக இருக்கா அப்படின்னு. அவங்களுக்கு இந்த நீட்டோட வரலாறு, அதுக்கு பின்னாடி இந்த பின்புலம், அவங்க கேள்வி எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறலாம் தெரியாது. இது குறிப்பாக நேற்றுக்கு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீட்டு வந்து என்டிஏனால் மாணவர்களை பழி வாங்கக்கூடிய ஒரு கேள்வி தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த அளவுக்கு கேள்வி கேட்குற என்னை வந்து அதாவது டீஸ் பண்ணி பார்க்குற, அதனால் எப்படி நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்க, உங்களை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை தான் நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக வந்து இந்த டென்த்து டுவெல்த் எக்ஸாமினேஷன்ஸு, வேறு இந்த கல்லூரி தேர்வுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் லீக் அவுட் ஆயிடுச்சு. ரீ ரீடெஸ்ட் வைக்கல எப்போயுமே கொஸ்டின்ஸ் வந்து டஃப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த நீட்டுமே வந்து நேற்றுக்கு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீட்டுமே வந்து இவ்வளோ டஃப்பானது காரணம் லாஸ்ட் இயரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லீக் அவுட் கொஸ்டின்ஸ் ஆனது தான். ஆனால் யாரோ ஒருத்தர், ஒரு குறிப்பிட்ட மக்கள், குறிப்பிட்ட மாணவர்கள், குறிப்பிட்ட இந்த ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸ் அவங்க செய்யக்கூடிய தப்புக்காக இந்த மாதிரி அப்பாவி இந்த தேர்வை எழுதி வின் பண்ணணும், ஜெயிக்கணும், வேலைக்கு போகணும், அதாவது டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி கனவுல உள்ளவங்களுடைய வாழ்க்கையை வந்து சிதைக்கக்கூடாது அப்படிங்கிறதான் ஒரு நோக்கம். இன்னொன்று வந்து இந்த புதுசாக தேர்வு எழுதி வரவங்கலாம் வந்து முத முதல்ல ஒன் ஆர் டூ அட்டம்ப்ட்ஸ்லாம் வந்து எக்ஸாமினேஷன் எழுதிடுவேன் அப்படின்னு சொல்லி ப்ளஸ் டூ படிக்கையிலே நீட்டுக்காக தயாராக வரவங்க, முத முதல்ல இந்த எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுகிறவங்க கண்டிப்பாக அந்த கேள்வியெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப துவண்டு போயிடுவாங்க. அதனால் எதிர்காலத்தில் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி மாணவர்களுமே சரி, இந்த கொஷின்ஸ் கஷ்டங்கிறது அவங்களுக்கு மட்டுமே கிடையாது, ஒட்டுமொத்த மாணவர்களுக்கு தான். எது எப்படியோ கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத போக போக பார்ப்போம். எப்படி இருந்தாலும் சரி, ஜூன் முதல் வாரத்தில் இதுக்கான முடிவுகள் வரும். ஜூன் பதிமூணு பதினாலு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து லாஸ்ட் இயர்லாம் வந்து என்டிஏ வந்து முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து விரைவில் கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.